ஹாய், நம்ம இன்றைக்கி வந்து கடலைப்பருப்பு, முட்டைக்கோஸ், கேரட், உருளைக்கிழங்கு போட்டு குருமா செய்யலாம் வாங்க. தக்காளி போட்டு கடலைப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இஞ்சியில் கல்பாசி, ஸ்டார் அனிஸ் ஒன்று சேர்த்து தாளிச்சிக்கலாம். நல்லா செவந்து வருது. லைட்டாக கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஏன்னா கடலைப்பருப்பு வாவி இல்லைங்களா, அதனால் பெருங்காயம் இந்த சமயத்தில் தக்காளி, வெங்காயம், பூண்டு 4 பல் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து வணக்கிக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. நல்லா வணங்கி வரட்டும். தக்காளி சுருண்டு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கேரட், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, சின்ன கேரட் 2 எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் முட்டைக்கோஸ் ஒன்று எடுத்திருக்கேன். வெங்காயம் தக்காளி வணங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் கட் பண்ணி வச்சுருக்கிற காய்களை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். தட்டு போட்டு மூடியாச்சு. வெந்து வரட்டும். ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். தண்ணி ஊற்றாமையே நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். அதில் இருக்கிற தண்ணி இருக்குது கொஞ்சம். இப்போ நம்ம வந்து இதில் சேர்க்க வேண்டிய மசாலா பொருள் மஞ்சள் தூள் சிறிது சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்து இன்னும் கொஞ்சம் நேரம் வணங்கட்டும், பச்சை வாசம் போகிற வரைக்கும். இந்த அளவு வெந்து வணங்கி வந்துருச்சு பாருங்கள். இதை நம்ம வந்து வேக வச்சுருக்கிற கடலைப்பருப்பில் சேர்த்து ஒரு கொதி விடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். கடலைப்பருப்பு தக்காளி வேக வச்சு வச்சுருக்கேன். அது கூட இந்த காய்களை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து இன்னும் ஒரு கொதி வந்து நல்லா வேகட்டும். இது தேங்காய், பொட்டுக்கடல, சோம்பு கொஞ்சம், 2 பல் பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் நைஸ் பேஸ்ட்டாகவே அரைச்சிக்குங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள் காயெல்லாம். இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் கல் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் வற்றி சுண்டி வரட்டும்.